அரங்கிலும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள், இனிய வணக்கங்கள். பெயரில் மட்டுமல்ல, தோற்றத்திலும் மனதளவிலும் அன்றும் இன்றும் என்றும் செல்வியாகவே இருக்கும் என் தோழியும் உடன்பிறவா சகோதரியுமான கவிதை நாயகி செல்வி டீச்சர் அவர்களின் பிரியா விடைதரும் விழாவில் நின்று அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க ஒரு சில வரிகளை உங்கள் முன் கூறிக்கொள்கிறேன். தடைகள் பல வந்தாலும் எடுத்த முயற்சியில் முன்வைத்த காலை பின் வைக்காமல் போராடி ஆசிரியப் பணியை நான் அடைந்தே தீருவேன் என்று அவர் விரும்பி இந்த பணியில் அமர்ந்தவர். இவரிடம் எனக்கு பிடித்த விஷயம் எளிமை, பக்தி, பகிர்ந்தளிக்கும் பண்பு. இவரிடம் நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் சேமிப்பு, பணத் தொடர்பான பணி தொடர்பான விஷயங்களையும் விவரங்களையும் கேட்டவுடன் உடனுக்குடன் அளிக்கும் பண்பு. இவரிடம் நான் கற்றுக்கொண்ட சேமிப்பிற்கு நாங்கள் சென்ற நகைக்கடைகளும் செலவிற்கு நாங்கள் சென்ற துணிக்கடைகளும் தான் சாட்சி. இது இன்னைக்கு வரைக்கும் டீச்சருக்கு இன்று வரை மனதிற்குள் இருக்கும் ஒரு சிறிய வருத்தம், அரசு ஓய்வு ஏஜ், அரசு வந்து அறிவித்த பணி ஓய்வு இயரை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. எனக்கே சங்கடமாக இருக்குது. அப்போ டீச்சருக்கு அந்த வருத்தத்தை போக்குற வகையில் பல செல்வங்களையும் வளங்களையும் இறைவன் அவர்களுக்கு அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். கடந்த 3 மாத காலமாக எங்களை அறிந்தவர்கள் என்னிடம் கேட்கும் கேள்வி, செல்வி டீச்சர் ரிட்டையர்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வருவீங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு எங்கிட்ட நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. அவர்களுக்கு நான் கூற விரும்பும் பதில், அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் அவரிடம் நான் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்கள் என்னை வழிநடத்தும் என்று கூறுவதுதான் என்று கூறி என்னுடைய வாழ்த்துரையை முடித்துக்கொண்டு எனக்கு இந்த பிரிவுபச்சார விழாவில் தந்த பொறுப்பான நன்றி.